வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நம்மளுடைய பொதுத்தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் 5 பார்த்தீங்கன்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே நம்ம தான் முதல் முறையா 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்து கொஷின் கேட்டிருக்காங்களோ அதை ஒருங்கிணைச்சு ஃப்ரீ பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 6th book எடுத்துக்கிட்டிங்கன்னா 12 பேராகிராஃப் இருக்குதுங்க. 7th புக்கில் 8 பேராகிராஃப் இருக்குது. 8th புக்கில் 18 பேராகிராஃப் இருக்குது. 9th புக்கில் 14 பேராகிராஃப் இருக்குது. ஆக மொத்தம் 42 பேராகிராஃபுங்க. ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் தலா 5 கேள்விகள் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா 210 கொஷின் ரெடி பண்ணியாச்சு. இதை 21 பக்கத்துக்கு பிடிஎஃபாக ரெடி பண்ணிட்டோம். அடுத்த பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 10th 11th 12th இருக்கிற பேராகிராஃபை ஒருங்கிணைச்சு கொடுக்குறோம். சரிங்களா? சரி சார், இந்த பேராகிராஃப் மட்டும் படிச்சா போதுமா, இப்படிதான் கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா 2013 டிஎன்பிஎஸ்சி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்து கிட்டத்தட்ட 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது புது புக்கில் எங்கே இருக்குதுன்ற வித் ப்ரூஃபோட ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்க, ஏன்னா நிறைய டீட்டெயில் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. முதல்ல வந்து சிலபஸ் எடுத்துக்கலாம். முதல்ல பாருங்க, நான் சிலபஸ் கொடுத்துருக்கேன். யூனிட் 5ல வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இதில் 15 கேள்விகள் கேட்க போறாங்க. சொல்லையா வாங்கலாம். அதில் பாருங்களேன், கொடுக்கப்பட்டுள்ள பத்தியில் கேட்கப்படும் வினாக்களுக்கு சரியான விடையளித்து தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார் செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்து புரிந்து கொள்ளும் திறன். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு செய்தித்தாள்னா நம்ம செய்தித்தாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கட்டி ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் கொஷின் இருக்கு காமிக்கிறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது புது புக்லேயே இருக்குது. சரிங்களா? நான் அதுக்குள்ளே போக சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததான் இங்கே பாருங்க, ஓமை, மரபு, அதுக்கப்புறம் பழமொழி. இந்த சிலபஸில் கிட்டத்தட்ட ஒரு 10 கேள்விகள் வரைக்கும் பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் ஒரு 5 கேள்வியாக தான் கேட்பாங்க. மீதி இருக்கிற 5 கேள்வி தான் இந்த ஓமை, பழமொழி, இந்த மரபு தொடர், இதெல்லாம் வந்து 5 கேள்வி தான் கேட்பாங்க. ஏன்னா இது பெரிய டாபிக் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ 10 கேள்விகள் வரைக்கும் பேராகிராஃப்லேருந்து தான் கேட்பாங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. நாங்கள் என்ன பண்ணிட்டோம், 6th புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத கலெக்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்கிறத அப்படியே பாருங்க, பேராகிராஃபு, அதில் கேட்கப்பட்ட வினாக்கள். இதுக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்க மாட்டேன், இதை நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கேள்வி இங்கே பாருங்கள், ஒன் பை ஒன்னாக கேள்விகள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இப்போ நான் இதை படிக்கிறது மூலமாக இப்படி தான் கொஷின் கேட்பாங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் மாடல் கொஷின் கொடுக்கல, ஜஸ்ட் புது சிலபஸ் கொடுத்துட்டாங்க, என்ன மாதிரி ஃபார்மேட்டுன்னே விளக்கம் சொல்லலை. அப்போ நான் இதுக்கு 10 கொஷின்னும் போது இது போதுமா அப்படின்ற ஒரு சின்ன டவுட் வரும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் இங்கே பாருங்களேன், 6th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க, கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு. நான் மொத்தம் படிக்கல, ஜஸ்ட் டெமோ மட்டும் காட்டுறேன். இதில் பாருங்க, விரிவான கருத்துக்களை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு சான்றாக அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பேராகிராஃப் பாருங்க, ஒரு 4 லைன் தான் இருக்குது. ஓகேவா? அதுக்கு ரிலேட்டடா வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வினாவா பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது, அதுக்கு 4 ஆப்ஷன் புக் பேக்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் வந்து நோயற்ற வாழ்வு தருவது அப்படின்னு வெறும் கொஸ்டின் தான், ஆப்ஷன் இல்லை. ஓகேவா? நீங்க புக் எடுத்து பாருங்க, புரியும். நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உடல் நலம் டேஷ் அடிப்படை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஆப்ஷன் கிடையாது. அதாவது மொதல் கொஸ்டினுக்கு மட்டும் 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, மீதிக்கெல்லாம் ஜஸ்ட் கொஸ்டின் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, எந்த சேஞ்சும் பண்ணாம 2023 டிஎன்பிஎஸ்சி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? நான் அது எந்த எக்ஸாம்ன்றதை மேலே கொடுத்துட்டேன். இதில் பாருங்களேன், அப்படியே பாருங்க, கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தேர்ந்தெடு, விரிவான கருத்துக்களை சுருக்கமாக சொல்வதே பழமொழியின் சிறப்பு சான்றாகன்னு அப்படியே புத்தகத்தில் இருக்கிற காப்பி பேஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? நீங்க தாராளமா கிராஸ் செக் பண்ணிக்கலாங்க. ஓகேவா? ஸோ எந்த சேஞ்சஸும் கிடையாது. அதுல இவங்க 5 கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 25வது கேள்வியா பாருங்களேன், பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது பாத்தீங்களா? அதுக்கப்புறம் நோயற்ற வாழ்வு தருவது இது வந்து ஆப்ஷன்லாம் இல்லை, பட் இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உடல் ஆரோக்கியம் டேஷ் அடிப்படை பார்த்தீங்களா? இது எல்லாமே இந்த 5 கேள்வியுமே வித் ஆப்ஷனோட புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, இதே பேட்டர்ல தான் கேட்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா புரியுதா? ஏன்னா நம்ம எந்த கான்செப்டும் சொல்லாத போது நம்ம புத்தகமும் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் தான் நம்மளுடைய ஆயுதம். அப்போ புத்தகத்துலையும் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையும் அப்படியே கேட்டிருக்காங்க. அப்போ இதன் இந்த பேட்டர்ல தான் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? ஸோ பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க 6th புக்கில் எல்லா இடத்துலையும் தேடி கொடுத்தாச்சு. என்ன புத்தகத்துக்குள்ள ஒரு பேராகிராஃப் எடுத்து கேட்பாங்களோ அப்படின்னு ஒன்றா உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனால் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். 9th இருந்து இல்லை 6th இருந்து 9th வரைக்கும் 42 பேராகிராஃப் இருக்குது. இந்த 42 பேராகிராஃப் ப்ளஸ் பண்ண 9th 10th 11th 12th maybe இன்னும் ஒரு 20 கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 60 பேராகிராஃப் இருக்கலாம் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன். ஏன்னா நம்ம 9th வரைக்கும் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 60 பேராகிராஃபை விட்டுட்டு புக்கில் வேற எங்கேயோ போயிட்டு ஒரு லைனாக எடுத்து கொடுப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இது புது எக்ஸாம், யாருக்குமே இதுக்கான விளக்கம் தெரியல அப்படின்னும் போது புத்தகத்தில் இருக்கிற கொஸ்டின் டைரக்டாக கேட்க தான் நிறைய அளவு வாய்ப்பு இருக்கு. நமக்கும் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி ஆகிடும். புரியுதா நான் சொல்ற கான்செப்ட்? அதுக்காக தான் இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து, சரிங்களா? இப்போ 7th book எடுத்தால் 7th புக்கில் இதில் வந்து இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது இப்போ ஒரு கொஷின் கொடுத்துட்டு இது சரியா தவறா அப்படின்றது கேட்க மாட்டாங்க. இந்த சரியா தவறா தூக்கிட்டு இதையே கொஷினாக மாற்றுவாங்க, மல்டி சாய்ஸ் கொஷினாக மாற்றுவாங்க, சரிங்களா? இருந்தாலும் புக்கில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அப்படியே சரியா தவறானாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இது இந்த கொஷினை அப்படியே மல்டி சாய்ஸ் கொஷினாக மாற்றும் போது எது சரியோ அதை டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ 7th புக்கில் மட்டும்தான் அந்த சரியா தவறான்னு இருக்குது. நான் 8th புக்கில் 9th புக்கெல்லாம் இல்லை. ஓகேங்களா? அழகாக படிக்கலாம். இதை பாருங்க, இதுதான் நானும் சொன்னேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 8th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரத்தை கொடுத்துட்டாங்க. விளம்பரத்தை கொடுத்துட்டு இந்த விளம்பரத்தை நீங்கள் பார்த்துடணும். பார்த்துட்டு இதுக்கு ரிலேட்டடாக ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதைத்தான் செய்தித்தாளில் தலையங்கம்லாம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஒரு ஆடு கொடுத்துட்டு அந்த ஆட்ல இருந்து நம்ம ஒரு 5 கொஸ்டினாக கேட்பாங்க. அப்போ இந்த ஆடை பார்த்து புரிஞ்சா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். பட் ஈஸி தான். ஒரு 4-5 கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த டாபிக் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு ஆடு கொடுத்துருக்காங்க. அந்த ஆடுக்கு ரிலேட்டடாக 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்க, எத்தனை இடத்துல இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் இருக்குது, அங்கே ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க, அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக இதுதாங்க, மீதி எல்லாமே அடிச்சு போடலாம். பட் இதில் ஒரு பாடல் கொடுத்துட்டு
அந்த பாடலுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அப்போ இந்த பாடலை நீங்கள் படித்து முடிச்சுட்டு இது புரிஞ்சு ஆன்சர் பண்ணுமா எப்படின்றது நமக்கு தெரியல. நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியுதுக்கு மட்டும் நான் ஆன்சர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பாடல் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மேபி இப்படியும் கேட்பாங்கன்றது சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8th புக்கில் மொத்தம் ஒரு 14 கொஸ்டின் இருக்குமா? 18 இருக்குது. சரிங்களா? இப்போ 9th book வந்துட்டோம். 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 9th புக்கில் புது புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் ஒரு 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 4 கொஸ்டின்ல பிரித்து எழுதுக கேட்குறாங்க, தொடர் வரிசை கேட்குறாங்க, இலக்கண குறிப்பு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நமக்கு இது மாதிரி தான் கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு அதுலேயும் கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இங்கே ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு கேட்டிருக்காங்களா, அப்படியே கடைசியாக வந்து ஒரு 2 டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 டயக்ராம் கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த நூல் வெளியிடும் விழா அப்படின்னு ஒரு ஆடு கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 14, 21 பக்கங்க. சரிங்களா? நான் இதுக்கு வந்து நான் ஆன்சர் கொடுக்கல. ஆல்ரெடி குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு, Telegram குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து 6த்தும் 7த்தும் ப்ராக்டிக்ஸ் கொடுத்து ஆன்சர் கொடுத்துட்டேன். மேபி இன்றைக்கே 8th book கொடுப்பேன். நீங்கள் குரூப்புக்கு வாங்க, இது எப்படி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் கண்டிப்பாக வாய்ஸில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிப்பா, இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அலகு 5, அலகு 5 இந்த ரோமல இப்படி இருக்கும். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கு, நான் வேணா காமிச்சிடுறேன். இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வீடியோவே பார்க்கறது இல்லை, அப்படியே வீடியோ ரிலீஸ் பண்ண அடுத்த செகண்டே டிஸ்கிரிப்ஷனில் PDF வந்து டவுன்லோட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். அலகு 5 அப்படின்னு எழுதிட்டு அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். தயவு செஞ்சு இதை படித்து முடிச்சுட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட் செக்ஷன் பொறுத்து தான், கமெண்டை பொறுத்து தான் நம்ம 10th 11th 12th ready பண்ணுறதுக்கு இருப்போம். இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டுக்கவே இல்லைன்னா, நீங்கள் பார்க்கவே இல்லை, நாங்கள் பாட்டு அடுத்து வேறு ஏதாவது ஜிகே நோட்ஸ் எடுக்கலாம்னு போயிடுவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ எப்படி இருக்குது, ஒர்த்தாக இருக்கா ஒர்த்து இல்லையா, ஒன்று இது மாதிரி பண்ணோம், உங்களுடைய ஒப்பீனியன் ஃபுல்லாகவே சொல்லலாம். ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க.